அப்படியான குடிக்கும்போது இதில் ஒரு ஒரு இஞ்சி துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்னமான அத்தனையும் மருத்துவ ஸ்பைசஸ். டாக்டர் பரத் அகர்வால் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதுவும் இருக்கும் இங்கே. ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்குது, நறுமண மூட்டிகள்னு தமிழ்லேயே இருக்குது. அந்த ஒரு ஒரு மூலிகையினுடைய அந்த மனமூட்டக்கூடிய ஒன்றொன்று நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியது. அந்த சின்னமான் லவங்கப்பட்டை சர்க்கரையை கட்டுப்படுத்தும், எடையை குறைக்கும். அதில் போடக்கூடிய ஸ்டார் அனைஸ், ஸ்டார் அனைஸ்னா என்ன, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பிரியாணி வாங்கும்போது ஸ்டார் பிரியாணி பார்க்குறோமே, அப்படி பிரியாணி வாங்கும்போது மேலே வந்து ஒரு நட்சத்திர வடிவில் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த நட்சத்திரம் ஒன்றும் அலங்காரத்துக்கு வைக்கல, இல்லைன்னா வாசத்துக்கு வைக்கல. அந்த நட்சத்திர வடிவில் இருக்கிறதுக்கு பேர் தமிழில் தக்கோலம்னு பேர், இல்லை இன்னொரு பேர் அன்னாசிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னாசிப்பூ எவ்வளவு முக்கியமானதுங்கிறதுக்கு இப்போ கூட ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. அந்த அன்னாசிப்பூலேருந்து ஒரு அமிலத்தை பிரித்து எடுக்கிறாங்க, ஷிகிமிக் அமிலம் அதுக்கு பேர். ஷிகிமிக் அமிலத்தை பிரித்து எடுத்து அதிலிருந்து